Advanced physiotherapy treatments and techniques. பிசியோதெரப்பியில் இவ்வளோ ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் இங்கே வந்து பார்ப்பீங்க. அவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு, டெக்னிக்ஸு, கண்டினியூஸ் ப்ரோட்டோகால்ஸு. காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த பன்னெண்டு மணி நேரத்தில் எயிட் ஹவர்ஸ்லேருந்து டென் ஹவர்ஸ் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டு, ட்ரைனிங், எக்ஸசைஸ்னு கொடுப்போம். நாங்கள் ஸ்பைன் மட்டும் கிடையாது, பிரெயினில் STROKE அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்க்குறோம். பார்க்கின்சன்ஸ் பார்க்குறோம், வெரிகோஸ் வெயின் பார்க்குறோம், கால் பாதம் மதமதப்பு, எரிச்சல், டயபெட்டிக் நியூரோபதி, பெரிஃபரல் நியூரோபதி. ஒருவேளை உங்களுக்கு பிரெயின் கண்டிஷன்ஸுக்கெல்லாம் வந்துட்டு நியூரோ டாக்டர் என்ன மாத்திரை கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ண சொல்லிடுவோம். இந்த மாதிரி எல்லா கண்டிஷன்ஸுக்குமே இங்கே எந்த மெடிசன்ஸும் இல்லாமல் நம்ம நல்ல பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்து பெர்ஃபெக்டாக மாற்றி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு கவிதா, வயசு நாற்பத்தி ஒன்பது, கரூர். அவங்க அவங்களுக்கு கடந்த ரெண்டு வருஷமாவே சிவியரா பேக் பெயின் ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கு. அவங்களால வந்து நிக்க முடியல, உட்கார முடியல, எந்த வேலையுமே செய்ய முடியல, எப்பயுமே பெயினோட இருந்திருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, படுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெயின் ஜாஸ்தி ஆயிடும். ஒரே பொசிஷன்ல ரொம்ப நேரம் படுக்க முடியாது. அவங்களால எம்ஆர்ஐ கூட எடுக்க முடியல. ஒரு எம்ஆர்ஐ எடுக்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் படுக்கணும்னா கூட அவங்களால முடியல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிச்சிருக்கு. காலில் மதமதப்பு, எரிச்சல் வந்திருக்கு. நாற்பத்தொன்பது வயசுல இவ்வளோ ப்ராப்ளம் அவங்களுக்கு. நம்மளோட பேஷண்ட்ஸ் ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் ஃபர்ஸ்ட் டேரக்டா வந்தாங்க. வந்து பார்த்துட்டு ஒன் டே ரெண்டு மணி நேரம் இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போனாங்க. போயிட்டு இங்க வந்து ஒரு பத்து நாள் தங்குனாங்க. பெர்ஃபெக்டா நார்மல் ஆயிட்டாங்க. திருப்பி இந்த ப்ராப்ளம் பெருசா ஆகாம இருக்கிறதுக்காக அவங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங் அண்ட் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்கோம். அது ரெகுலரா செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நல்லா இருக்காங்க. இப்போ கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. இப்போ அவங்க இங்க வந்துட்டு போய் நாலு மாசம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ போடுறோம் நாங்க. அவங்களுக்கு இங்க நாங்க எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் கொடுத்தோம். எங்க ஊர்லயே பிசியோதெரபி இருக்கே, நாங்க ஏன் இங்க வந்து நீங்க பண்ணணும்னு கேள்வி கேட்டீங்கன்னா, நீங்க இங்க வந்து ஒரு தடவை பாருங்க, உங்களுக்கு புரியும். Advanced physiotherapy treatments and techniques. பிசியோதெரபியில இவ்வளவு ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படிங்கறது நீங்க இங்க வந்து பாப்பீங்க. காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த பன்னெண்டு மணி நேரத்துல எயிட் ஹவர்ஸ்ல இருந்து டென் ஹவர்ஸ் வரைக்கும் ட்ரீட்மெண்ட், ட்ரைனிங், எக்ஸசைஸ்னு கொடுப்போம். நாங்க ஸ்பைன் மட்டும் கிடையாது, பிரெயின்ல STROKE அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்க்குறோம். பிரெயின் கண்டிஷன்ஸ்க்குலாம் வந்துட்டு நியூரோ டாக்டர் என்ன மாத்திரை கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ண சொல்லிடுவோம். பார்க்கின்சன்ஸ் பார்க்குறோம், வெரிகோஸ் வெயின் பார்க்குறோம், கால் பாதம் மதமதப்பு, எரிச்சல், டயபெட்டிக் நியூரோபதி, பெரிஃபரல் நியூரோபதி, இந்த மாதிரி எல்லா கண்டிஷன்ஸுக்குமே இங்க எந்த மருந்து, மாத்திரை, ஊசி எதுவுமே இல்லாம சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். இந்த வீடியோட கண்டினியூட்டியா அவங்களுக்கு என்னென்னலாம் செஞ்சுச்சு, எவ்வளவு ப்ராப்ளம் இருந்தது, இப்போ எப்படி இருக்கேன் எல்லாமே சொல்றாங்க, பாருங்க. Thank you.
Kavitha பேஷண்டோட எம்ஆர்ஐ scan report ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. இது அவங்களோட இம்ப்ரெஷன். அவங்களோட இடுப்புல சாக்ரோலியக் ஜாயிண்ட்ல வந்து கொஞ்சம் தேய்மானமும் கொஞ்சம் பிரச்சனையும் இருந்திருக்கு. அதோட சேர்த்து அவங்களுக்கு மெயினா எல் த்ரீ எல் ஃபோர் லெவல்ல டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கு. அது ரைட் சைடு உள்ள காலுக்கு போற நரம்பை அழுத்திக்கிட்டு இருந்தது. எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்லையும் அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் இருந்தது. அதுவுமே வந்து காலுக்கு போற நரம்பை தான் அழுத்திக்கிட்டு இருந்தது. மெயினா வந்து வலது காலுக்கு போற நரம்பை அதிகமா அழுத்திக்கிட்டு இருந்தது. எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்லையும் அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் இருந்தது. அது வந்து அவங்களுக்கு ரெண்டு காலுக்குமே போற நரம்பை அழுத்திக்கிட்டு இருந்தது. ஓவராலா L three L four L four L five ரெண்டு லெவல்லையுமே அவங்களுக்கு நல்லாவே வந்து அந்த லிகமெண்ட் ஜவ்வு வந்து பிதுங்கி வெளியில வந்து காலுக்கு போற நரம்பை அழுத்திக்கிட்டு இருக்கு. எல் ஒன் எல் டூல இருந்து எல் ஃபைவ் எஸ் ஒன் வரைக்கும் வந்து எலும்பு வந்து கொஞ்சம் வந்து அந்த ஜாயின்ட்ஸ் வந்து தேய்மானம் இருந்தது. ஸ்பைன் ஃபுல்லாவே வந்து கொஞ்சம் தேய்மானம் இருந்தது. கிரேட் ஒன் சாக்ரோலியட்டிஸ் இருந்தது அவங்களுக்கு. இதனாலதான் வந்து அவங்களுக்கு இடுப்புல வந்து அதிகமான வலி இருந்தது. இந்த ப்ராப்ளம்ஸ்னால தான் அவங்களுக்கு சிவியரா பெயினும் அவங்களால நல்லா நிமிர்ந்து நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டாங்க. இப்போ அவங்க இதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கவிதா. நான் கரூர்லேருந்து வரேன். எனக்கு ரெண்டு டைம் கீழே விழுந்ததில் டிஸ்கில் ப்ராப்ளம். ஸ்டார்டிங்கில் இடுப்பில் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இடுப்பு வலி அதிகமாயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வலது கால் முட்டி வரைக்கும் வலி பரவ ஆரம்பிச்சுது. நைட்லலாம் வந்து தூக்கமே இருக்காது, ஒரு மாதிரி கொடைச்சல் எரிச்சல் இந்த மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாளில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடும் பரவ ஆரம்பிச்சுது. ஸ்பைனல் கார்டு ஸ்பெஷலிஸ்ட்டு எல்லார்கிட்டையுமே போய் பார்த்துட்டேன். எல்லாருமே வந்து பெயின் கில்லர் தான் கொடுத்துட்ருக்காங்க. அது எடுத்துக்கிட்டால் அப்போதைக்கு நார்மலாக இருக்குது, திரும்பவும் வந்து அந்த வலி வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே வந்து மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃபுல்லாக ஃபிசியோதெரப்பி தான். நம்ம எங்கெங்கே வலிக்குதுன்னு சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஏழு எட்டு வெரைட்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம், நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாலு டைம் பண்ணிகிட்டே இருக்காங்க, கேப் விட்டு விட்டு. நல்ல ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே நல்ல பெயின் ரிலீஃப் ஆக ஆரம்பிச்சது. அப்புறம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் செய்ய செய்ய இன்னைக்கு பத்தாவது நாள். இன்னைக்கு நான் நார்மலாக இருக்கேன். பேக் பெயின் எனக்கு மூணு வருஷமாக இருந்தது. ரொம்ப அதிகமாக ஆறு மாசமாக இருந்தது.
இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுங்களாமா?
பரவுதுங்க சார். வலது காலுக்கு மட்டும்தான் இருந்தது ஆரம்பத்தில். அப்புறம் கொஞ்ச நாள்ல இந்த கடைசி ஒரு மாசத்துல இடது காலுக்கும் வர ஆரம்பிச்சது. மத மதப்பும் இருந்தது, எரிச்சலும் இருந்தது சார். கழுத்து வலி இருந்ததுங்க சார். அது எனக்கு இருபது வருஷமா இருந்தது. இன்னைக்கு அதுவும் சார் சரி பண்ணி கொடுத்துருக்காரு. கழுத்து வலி இல்லைங்க சார். கழுத்து வலினால அடிக்கடி தலைவலி வரும், வாமிட்டிங் வரும். அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். நேராக என்னால் வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட படுக்க முடியாது. எங்கே போனாலும் எம்ஆர்ஐ ஸ்கேன் தான் வேணும், ரிப்போர்ட் வேணும்னு கேட்டாங்க. என்னால் எம்ஆர்ஐ எடுக்க முடியாத கண்டிஷனில் இருந்தேன். அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு எம்ஆர்ஐ எடுத்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு ஆஃப் அன் அவர் பக்கம் நேராக படுக்க முடியுது.
ஸோ என்னோடய பேர் வந்து ஞானசேகரன். போத் ஆஃப் கரூர்லேருந்து வந்திருக்கோம். சரி, she is my wife. பெயினில் வந்து ஒரு தடவை கீழே விழுந்துட்டா நான் பார்க்கல, வீட்டில் விழுந்துட்டதாக சொன்னாப்ல. இப்போ அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெயின் அவளுக்கு. நைட்டு தூங்க மாட்டாப்ல. So pain killer, ointment, oil இது மாதிரி ஏதாவது எக்ஸ்டர்னல் அப்ளை பண்ணிட்டு தான் படுப்போம். ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து தாக்கு பிடிக்கும். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்துருப்பாங்க எந்திரிச்சு, கால் வலிக்குது, எனக்கு ரொம்ப குடைச்சலாக இருக்குது, தூங்கவே முடியல, திரும்பி படுக்க முடியல, சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிருவாப்ல, வலிக்குது எனக்கு அப்படின்னு சொல்லுவாப்ல. அதுக்கப்புறம் நிறைய டாக்டர்ஸு, நிறைய ட்ரீட்மெண்ட்டு, ஆர்த்தோ எல்லாமே பார்த்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரி தான். சரி இதையும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு விசிட் வந்து நம்ம இதை பண்ணோம். ஒரு கன்சல்டேஷன் சாரை பார்த்தோம், செக் பண்ணி பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு ஸோ இதெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றத வந்து சார் மென்ஷன் பண்ணாங்க. ஒரு டென் டேஸ் பேக் இங்கே வந்து நம்ம இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம அட்மிட் ஆனோம். ஸோ இன்றைக்கி வந்து she is feel very good. So pain இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு இப்போ வந்திருக்காப்புல. நிறையா அதாவது கண்டினியூஸ் ட்ரீட்மெண்ட் நான் இங்கே தான் பார்க்குறேன். கண்டினியூஸாக நடக்க மாட்டாப்புல, எங்கேயாவது போனால் உட்காந்து நடக்கிறதுக்கு பயந்துக்கிட்டே வெளியில் போகாமல் இருந்தாப்புல. ஒரு ஆஃப் அன் ஹவர் அவள் வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே பெரிய விஷயம் தான் அது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் வெளியில் போயிட்டு ஆஃப் கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் நடந்துட்டு வந்தோம். சும்மா ஒரு ஷாப்பிங் போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வந்தோம். கண்டினியூஸாக நடந்தாப்புல, திரும்பி அங்கேருந்து நடந்து வந்தாப்புல. பட்டு ரெகுலர் எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சஸ்டைட் பண்ணலான்ற மாதிரி சார் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இது வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கண்டினியூஸாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்னா இது வந்து வெல் அண்ட் குட். இந்த ஃபிசியோதெரப்பிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறது இந்த ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் நான் வந்து அனலைஸ் பண்ணேன். ஸோ ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வந்து ஒரு கோஆப்ரேட் பண்ணாங்க. நல்லதாக ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோதான், இது ஒன்றும் பண்ண முடியாதுன்ற ஸ்டேட்மெண்ட்டை ஒரு நியூரோ டாக்டர் வந்து இதை வந்து சொன்னார். நாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சான்ஸ் கிடச்சிது நமக்கு.
முன்னெல்லாம் நடந்தால் ரொம்ப கால் வலி வரும். அப்புறம் தான் யூடியூப்பில் சாரோட இந்த வீடியோவை பார்த்து சரி இது இதையும் ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறக்காக நாங்கள் கரூர்லேருந்து வந்தோம். ஃப்ரைடே வந்து ஒரு சிட்டிங் இருந்து எல்லா ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு போனோம். ஃபிசியோதெரப்பிலாம் பண்ணிட்டு போனேன். நல்லாவே ரிசல்ட் தெரிஞ்சுது. சரி இங்கே வந்து தங்கி இருந்து பண்ணுனா நல்லா ரிசல்ட் கிடைக்கும்னு சார் சொன்னார். கரூர்லேருந்து இங்கே வந்து தங்கியிருந்து இன்னையோட டென் டேஸ் முடியுது. இன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக்கிங் மாதிரி போய் பார்த்தேன். இப்போ நல்லா நார்மலாக இருக்கேன். மூணு வருஷத்துக்கு அப்புறம் எந்த வலியும் இல்லை, நேராக நடக்கிறேன். என்னுடைய இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்த சன் பிசியோதெரப்பி டாக்டர்ஸ்க்கு இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எல்லாருக்குமே ரொம்ப thanks பண்ணிக்கிறேன்.